பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ராதிகாக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை. உங்களை சுற்றி இருக்கவங்க தப்பு பண்ணால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விடுங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்கன்றாங்க. இல்லை, கோபியை நம்பி தான் நான் வந்து கோபியை கல்யாணம் பண்ணேன். கோபியை எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாருங்க, யாரையும் யாரும் நம்பக்கூடாதுன்றதுக்கு உதாரணம் இதுதான், புரியுதா? இனியாவது நீங்கள் அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து என்ன பாக்கியா சந்தில வந்து சிந்து பயிரியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை நீங்கள் பண்ணுறது தப்பு, அதுக்காக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதில் என்ன சந்தில வந்து சிந்து பயிர் தான்? இங்கே பாருங்க அத்தை, உங்கள் புள்ள மேலே நீங்கள் உயிரே வச்சிருக்கீங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து நீங்கள் தட்டி கேட்காம இருக்கிறது ரொம்ப ரொம்பவே தப்பு. இதுக்கு மேலே அப்படி இருக்காதீங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. இப்போ ராதிகாவை விட்டிருந்தா என்னுடைய புருஷன் என் மேலே கொடுமை பண்ணுறாங்க, என் பொண்ணு என்கிட்ட இருந்து தள்ளி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கொடுத்தா அடுத்த நிமிஷமே உங்களுடைய பையனை போலீஸ் பிடிச்சிட்டு போகும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சால் நாங்கள் கெட்டவங்க, உங்கள் பையன் செஞ்சால் நல்லவங்களன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே கோபமாக கோபியும் ஈஸ்வரியும் திட்டிட்டு ராதிகாவை கூட்டிட்டு போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.